ஹோட்டலில் மேஜையில் நடந்து கொள்ள வேண்டிய பழக்கவழக்கங்கள் மற்றும் முழுமையான சமுதாய ஒழுங்குமுறைக்கு படிப்படியான வழிகாட்டி. Prawin Engineering. ஒரு பானத்தை பருகுவதற்கு முன் உங்கள் உணவை மென்று முடிக்கவும். சாப்பிடும்போது அல்லது குடிக்கும்போது நிமிர்ந்து உட்காருங்கள். சாய்வதைத் தவிர்க்கவும். மேஜையை விட்டு வெளியே வரும்போது என்னை மன்னியுங்கள் என்று மட்டும் சொல்லுங்கள். கழிப்பறைக்கு போவதைப் பற்றிச் சொல்லத் தேவையில்லை. உங்கள் கைகளை புதிய எலுமிச்சை பழத்தால் கழுவ விரும்பினால், கைகளை கழுவுவதற்கு கொஞ்சம் புதிய எலுமிச்சை மற்றும் தண்ணீர் கிடைக்குமா என்று பணிவுடன் கேளுங்கள். எலுமிச்சை நீரை இரண்டு உள்ளங்கைகளிலும், கைகளின் பின்புறத்திலும், விரல்களுக்கு இடையிலும், நகங்களைச் சுற்றிலும் குறைந்தது 20 வினாடிகள் நன்றாகத் தேய்க்கவும். உங்கள் கைகளை மெதுவாக உலர வைக்க சுத்தமான துணி நாப்கினை பயன்படுத்தவும். தோல் எரிச்சலை தவிர்க்க தீவிரமாக துடைக்க வேண்டாம். உலர்த்திய பிறகு நாப்கினை அழகாக மடித்து உங்கள் தட்டுக்கு அருகில் அல்லது உங்கள் மடியில் வைக்கவும். உணவுக்கு முன்னும் பின்னும் புதிய எலுமிச்சையால் கைகளை கழுவுவது தொற்று நோய்களை தடுக்கவும் உங்களை புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்கவும் உதவுகிறது. ஒரு உணவகத்தில் பணிவான மற்றும் மகிழ்ச்சியான கருத்துகளுடன் விருந்து உரையாடலில் பங்கேற்கவும். உங்கள் உணவு வேகத்தை மற்றவர்களுடன் பொருத்துங்கள், குறிப்பாக முறையான அமைப்புகளில். உப்பு அல்லது மசாலா பொருட்களை சேர்ப்பதற்கு முன்பு எப்போதும் உணவை ருசித்துப் பாருங்கள். நீங்கள் திரும்பி வருவீர்கள் என்பதற்கான சமிகையாக உங்கள் நாப்கினை நாற்காலியில் வைக்கவும்.
சூடான உணவை அதன் மேல் ஊதுவதற்கு பதிலாக இயற்கையாகவே குளிர்விக்க விடுங்கள். பேச்சை நிறுத்தும்போது பாத்திரங்களை உங்கள் கையிலோ அல்லது மேஜையிலோ வைக்காமல் தட்டில் வைக்கவும். சமையல்காரரின் முயற்சிக்கு உண்மையான பாராட்டுக்களை தெரிவிக்கவும், ஆனால் மிகைப்படுத்தாதீர்கள். நல்ல பழக்கவழக்கங்கள் ஒவ்வொரு உணவையும் இனிமையாகவும் மரியாதையாகவும் ஆக்குகின்றன. சிறந்த உணவு அனுபவத்திற்கு இந்த படிகளை பின்பற்றுங்கள். Prawin Engineering ஒவ்வொரு துறையிலும் மக்களை பராமரித்தல், ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துதல். சமூக ஊடகங்களில் எங்களை பின்தொடரவும், கருத்து தெரிவிக்கவும், ஆதரிக்கவும்.
Prawin Engineering. Authorized dealer of SR Energy Equipments, Trichy. Government approved IBR steam boilers repairer and erector. Member of Indian Boiler Repairers Association. S.F. No. 274 OPPTO Chanakrai Set Plant, Chianthatam, Kapandam Palyam, Veerapundi PO, Tirupur 641605 Tamil Nadu, South India. Admin, 965500964 5, WhatsApp. Office, 9443525280.
உங்கள் மதிப்புமிக்க நேரத்தை எங்களுடன் செலவழித்து கற்றுக்கொள்ள தேர்ந்தெடுத்ததற்கு நன்றி.